Hi viewers, welcome to Tamil three sixty T V. இன்னைக்கு மாட்டு சாணத்திலிருந்து அதை வரட்டியாக செஞ்சு அதுலேருந்து எப்படி சாம்பல் செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு ஆறு வரட்டி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சாணம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் அடங்குற அளவுக்கு நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் கீழே மண்ணில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணும். எல்லா விரலையும் வச்சு நல்லா தட்டிக்கணும். நான் இன்றைக்கி ஆறு வரட்டி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சாணம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வரட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மண்ணில் வச்சு கையில் அழுத்தி விட்டோன்னா போதும். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மாட்டு கட்டுத்தரையில், அதாவது மண்ணில் தான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் இந்த வரட்டியை மொட்டை மாடியில் கூட செஞ்சு காய வைக்கலாம். இப்போ இந்த வரட்டி ஒரு நாலு நாளுக்கு வெயிலில் நல்லா காயணும். இப்போ நாலு நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், வரட்டி நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். இப்போ நான் ஒரு வரட்டியை உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உடைச்சோம்னா ஈஸியாக உடையணும். அப்போ தான் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ அடுத்து சாம்பல் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விறகடுப்பை பற்ற வைக்கிறேன். இந்த சாம்பல் விறகடுப்பில் தான் செய்ய முடியும். கேஸில் இந்த சாம்பல் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. தென்னை ஓலையும் தென்னம்பாலையும் வச்சு அடுப்பை நல்லா எரிய வச்சுக்கலாம். அடுத்து இப்போ செஞ்சு வச்சிருக்க வரட்டியை இது மேலே வைக்கிறேன். வரட்டி வந்து நல்லா காஞ்சிருந்தா தான் நம்மளுக்கு சாம்பல் ஆகும். ஈரமாக இருந்துச்சுன்னா சாம்பல் ஆகாது, புகஞ்சிட்டே தான் இருக்கும். பாருங்க, புகையே வரல. நம்ம செஞ்ச வரட்டி நல்லா காஞ்சிருச்சு. செஞ்சிருந்த எல்லா வரட்டியுமே நான் இதில் வைக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இப்போ டவுட் இருக்கும், இந்த வரட்டியோட சாம்பலை மட்டும் எப்படி தனியாக எடுக்கிறதுன்னு. இந்த வரட்டியோட சாம்பல் வெந்துருச்சுன்னா மேலே தனியாகவே தான் இருக்கும். அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த காலத்துலையெல்லாம் இந்த வரட்டியை தான் அடுப்பெரிக்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இப்போ எல்லா வரட்டியும் சாம்பல் ஆயிருச்சு, மேலேயே தனியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வரட்டியோட சாம்பல்லாம் தனியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அரிக்கி, பழைய அரிக்கி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி சாம்பலை தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்குது, கையிலெல்லாம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி அரிக்கி யூஸ் பண்ணி தான் எடுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு இரும்பு முறத்தில் நான் போட்டு வைக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் தான் வரட்டியோட சாம்பல். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறணும். இப்போ சாம்பல் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து இந்த மாதிரி தூள் பண்ணோம்னா ஈஸியாக தூளாயிரும்.
ஆறுனதுக்கப்புறம் எல்லா வரட்டியும் இந்த மாதிரி பவுடராக பண்ணிக்கலாம். இந்த சாம்பலை எவ்வளோ நாளைக்கு வேணால் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த சாம்பலை பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், திருநீராகவும் யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான். இப்போ மாட்டு சாணத்துலேருந்து சாம்பல் ரெடி பண்ணியாச்சு. இந்த சாம்பலோட யூசஸ்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் இந்த மாட்டு சாணத்தில் சாம்பல் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.